மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
முக்கியமான அரசியல் களம் அப்படின்னு பார்க்கும்போது திமுகவினுடைய வெத்து விளம்பரம் எதற்காக? நிறைய விளம்பரம் சில ஒரு ஒரு மாத காலங்களில் இவ்வளோ திட்டங்களா அப்படின்னு வாயை பிளக்கும் அளவுக்கு திட்டங்கள் வருது. பட் இதற்கான விளம்பரம் அப்படிங்கிறது மட்டும் நல்லா கொடுக்குறீங்களே தவிர இதுக்கான ஒரு ஒரு ரிசல்ட், எந்த ரிசல்ட்னு ஒன்று வரும்ல, அது எங்கன்ற ஒரு கேள்வி. அவங்க என்னெல்லாம் திட்டம் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த ஒரு மாதிரி டீகோட் பண்ணுவோம். அடுத்து கனிமொழியினுடைய எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படின்னு சொல்லும் வகையில் என்ன கேள்விக்கு எடுத்தாலும், அதாவது நம்மளுக்கு முக்கியமான கேள்விக்கு அவங்க ஆன்சர் சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்குற இந்த சூழ்நிலையில ஒரு கேள்வியை கூட நான் வாயை திறக்க மாட்டேன் அப்படின்னு கடைசி கட்டத்தில் எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படின்னு ஒரு கனிமொழி அவர்களை பற்றியும் சலார்னு அண்ணாமலை திருப்ப கொடுத்துட்டாரு, ஒரு ஒரு விஷயங்களுக்கும் ரீபேக் கொடுத்துக்கிட்டே இருக்காரு பாரு அப்படின்னு சொல்லும் வகையில மக்கள் பாராட்டும் விஷயங்கள் என்ன அப்படின்னு எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு சூப்பரா டீகோட் பண்ண போறோம். அண்ட் மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ that எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு தெரிய வரும். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. அண்ட் முக்கியமான முதல் விஷயம், நமது தமிழக முதல்வர் stalin அவர்கள் இப்போ வெளிநாடு போயிருக்கிறாரு அப்படின்னு தெரியும். அண்ட் இப்போ அதாவது ரொம்ப ரீசெண்டாக லண்டன்ல இருக்கிற ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, இங்க பெரியார் உருவப்படம் வந்து திறந்து வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோஸ் எல்லாம் திறந்து வைக்கிறாரு. அண்ட் இதை பார்த்ததுக்கு அப்புறம் பாருங்க, நம்ம யாருன்னு அவருக்கு தெரியுதா? நம்மளுடைய பெரியாருங்க, அவரை கூட்டிட்டு போயிட்டு லண்டன் வரைக்கும் பெருமிதம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா சின்ன விஷயமா? எவ்வளோ பெரிய ஒரு ஊபிஸ், அதாவது உறுப்பினர்கள்லாம் செம்மையான சந்தோஷத்துல பொங்கி குதிச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோ ஹாப்பியா பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க மட்டும் இல்லாம நம்ம முதலமைச்சர் stalin அவர்களும் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்றாரு. அந்த ஒரு வீடியோவில் நமது தமிழ் அடையாளம், நம்மளோட சுயமரியாதை தலைவர், நாங்க பாருங்க எப்படி பாருங்க பெரியாருடைய உருவப்படத்தை இங்க வரைக்கும் வந்து என்னை திறந்து வைக்கிறதுக்காகவும் என்னோட ஸ்பீச்சுக்காகவும் வெயிட் பண்ணியிருக்கிற மக்களை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட என்ன பண்றாரு அப்படின்னா அங்க திறந்து வைக்கிறாரு. ஸோ அந்த ஒரு ஈவெண்ட்டை பத்தி பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உண்மையானு தெரியாது, ஆனா வந்து செம்ம வைரலா பேசிட்டு இருக்காங்க. சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவினர் வந்து இப்போ ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பெரியாரினுடைய உருவப்படம் திறக்கிறாங்க இல்லையா, இது ஒரு ஹாலை அவங்க வந்து வாடகைக்கு வாங்கி அந்த இடத்துல ஃபுல் நெரேட்டிவா செட் பண்ணி தான் இந்த விஷயத்த பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் அது அது வந்து மோஸ்ட்லி இதுதான் உண்மைன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கிய முக்கியமான பெரிய சேனல்ஸே சொல்றாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ சுயமரியாதை தலைவர் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பெரியார் அவர்களை நிலைநிறுத்தி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்துட்டு இருக்கிற ஒரு ஒரு முயற்சிகளும் ரொம்ப நியாயமான முயற்சிகள் தான். ஆனா யோசிச்சு பார்க்கும் வகையில இது இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது, திடீர்னு ஒரு ஹாலை வாடகைக்கு எடுத்திருக்கீங்க, ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள ஆஸ்திரேலியாவினுடைய நாளிதழில் எந்த விஷயம் வருது அப்படின்னாலும் பணம் கொடுத்து வர வச்சுதான் இருக்கலாம். அதாவது அவங்க கிட்ட ஒரு 3000 ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு விஷயத்தை ஈஸியாக அவங்க கொடுத்துருவாங்க, ஈஸியாக பேப்பர்லேயே போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களாம். ஸோ இது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக திமுகவினுடைய வெத்து விளம்பரமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு பக்கம் இருக்கும்போது திடுதிப்புன்னு அப்படியே வந்து என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுடன் stalin அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் வந்தது. இந்த திட்டத்துக்கு எவ்வளோ அளவுக்கு சூப்பர் சூப்பராக நீங்கள் விளம்பரம் கொடுத்தீங்க, எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு ரீச் இருக்கணும்னு நினச்சிங்க. ஈவன் உங்களுக்கு அவ்வளோ உடம்பு சரியில்லை, மயக்கம் வருது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆனீங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு ஒரு வீடியோஸும் நீங்கள் எடுத்து மக்களுடன் வந்து நான் இணையணும், அங்கே எத்தனை உறுப்பினர்கள் வந்திருக்காங்க, எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க, எவ்வளோ புகார்கள் கொடுத்துருக்காங்க, உங்களுடன் stalin அப்படிங்கிற இந்த ஒரு புகாரில் எவ்வளோ பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேருக்கு நாங்கள் கியூர் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்த திட்டத்தை பற்றி விசாரணைகள் அப்படிங்கிறது மிக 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 அதிக அளவில் மு.க. stalin அவர்கள் அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். இதை பார்த்துட்டு பரவாயில்லப்பா, நம்ம stalin முதலமைச்சர் வந்து நமக்கான பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா இடங்கள்லையும் கனெக்ட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் பேசுறாரு, சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மக்களான நபர்களுக்கும் ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவிலே திமுகவுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அவ்வளோ அளவுக்கு சூப்பராக பிரம்மாண்டமாக விளம்பரம் கொடுத்த உங்களுடன் stalin அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தில் ரீசெண்டாக வைகை ஆற்றுல அவங்க கொடுத்த ஒரு ஒரு புகார் மனுக்களும் அப்படியே போயிட்டு இருக்கிற விஷயங்களும், இன்னொரு பக்கம் ஏன் சார் இந்த மாதிரி எனக்கு வந்து தேவையான விஷயங்கள் நீங்கள் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆற்காடில் ஒரு தாத்தா கிட்ட போய் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஆஃபீஸில் கேட்குறாப்புல, உங்களுடன் stalin திட்டத்தில் இந்த பிரச்சனை எனக்கு சால்வ் ஆகலை அப்படின்னு. அப்போ விஏஓக்கும் இவருக்கும் நடுவில் சண்டை வந்து ஒரு எஸ்ஐ அவர்கள் வந்து அந்த தாத்தாவை தாக்குற விஷயங்கள் அப்படின்னு வைரலாக இன்னைய தேதிக்கு ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மக்களாகிய பல பேரும் கேள்வியை திமுகவுக்கு அகேன்ஸ்டாகவும் கேட்குறாங்க. ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் கேட்குற ஒரு கேள்வி, ஒரு ஒரு திட்டங்களும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இது எல்லாமே மக்களுடைய வரி பணத்துல தான் நீங்கள் பண்ணுறீங்க, எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, ஆனால் இந்த செலவு பண்ணுறீங்கல்ல அதெல்லாம் கூட விடுங்க, மக்களுக்காக பண்ணுறீங்கல்ல, பட் இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம், இது எல்லாமே வந்து நாங்கள் உங்களுக்காக தான் செய்கிறோம்னு காமிக்கிற திட்டத்துக்கு எந்த ரிசல்ட் என்ன, இது வந்து தீர்வு அடைஞ்சிருக்கா, நிறைய பேர் வந்து பயனாளிகளாக இருந்திருக்காங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. அதுக்கு திமுக என்ன பதில் சொல்லும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. சரி, அப்படி என்னெல்லாம் Deepika திட்டம், ஒரு மாசத்துல அவ்வளோ திட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்சல்யூட்லி எஸ். என்னென்ன திட்டங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு லைன் பையா சொல்றேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 20 உறுப்பினர்களை நாங்கள் உள்ள எடுத்துட்டு வந்து சேர்க்கிறோம், 20,000 உறுப்பினர்கள் 20 லட்சம் அப்படின்னு சொல்லி கடைசி கட்டத்தில் போயிட்டு 20 லட்சம் உறுப்பினர்கள் ஒரு நாளைக்கு வந்து ஜாயின் பண்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட நம்ம பாப்புலேஷனே கவர் ஆயிடுச்சு, எல்லாரும் திமுக தான் அப்படின்னு சொல்லும் வகையில் அவங்களுடைய பேச்சு இருந்தது. ஓடிபி அப்படின்னு சொல்லி சில பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறம் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு திட்டம் காலி.
அடுத்த கட்டமா கடந்த ஒரு மாசத்துல மட்டும் உங்களுடன் stalin, நலம் காக்கும் stalin, ஓரணியில் தமிழ்நாடு, வீடு தேடி மருத்துவம், தாயுமானவர் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5-6 திட்டங்கள் அப்படியே வரிசைப்படுத்தப்படுது. இதுல ஒரு ஒரு திட்டங்களுக்குமான விளம்பரங்கள் அப்படிங்கிறது எக்கச்சக்க செலவாகவும் போகுது. பட் இது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணி மக்களுக்கு சேர வேண்டிய விஷயங்கள் சரியான முறையில சேருதா அப்படிங்கிற கேள்வியை தான் அண்ணாமலை அவர்கள் கேட்டுட்டு இருக்காரு. ஸோ ஸ்டார்டிங் எல்லாமே ஓகே தான், ஃபினிஷிங் சரியில்லையே அப்பு அப்படின்னு சொல்லும் வகையில தான் ஒரு ஒரு அரசியல் தலைவர்கள் லைக் பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு ஒரு கட்சிகளும் கேட்கக்கூடிய கேள்வியாகவும் இருக்கு. ஸோ வாயை திறக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில சிக்கி தவிக்கிறாங்க திமுகவினர் அப்படிங்கிறது இன்னொரு கூடுதலான ஒரு விஷயம். இதுக்கு நடுவுல கனிமொழி அக்காவை பார்த்து சில பேர் கேள்வி கேட்குறாங்க, மேடம் இந்த மாதிரி வந்து அண்ணாமலை அவர்கள் உங்களை இப்படி விமர்சனம் பண்றாரே, இந்த திட்டங்கள்லாம் வந்திருக்கு, காவேரி ஆத்தெல்லாம் போகுது, இதை பத்தி என்ன பேசணும்னு நினைக்கிறீங்கலாம் கேட்கும்போது ஒரு செகண்ட் கூட இல்லாம டப்புன்னு எடுக்கிறேன் பாரு ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டு காரை தாண்டி குடு குடு குடுன்னு வேகமா நடந்து போறாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் செய்தியாளர்கள் என்னப்பா இது கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லாம ஸ்கிப் பண்ணிட்டு டப்புன்னு ஓடிடுறாங்களே, அப்போ கனிமொழி அக்காவும் இப்படிதான் பண்றாங்க, udhayanidhi Stalin அண்ணனும் இப்படிதான் பண்றாங்க, என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்களுக்கே ஒன்றும் புரியாம இருக்காங்க. கன்ஃபார்மா இதை வச்சு பாஜகவினர் இன்னொரு ட்ரோல்ஸும், பாஜகவினர் இதை வச்சு ஒரு எண்டு கார்டும் ஷுவரா போடுவாங்கன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இதை தொடர்ந்து மா சுப்பிரமணியம் அவர்கள் அரசு மருத்துவமனைகள்ல எப்படியெல்லாம் பார்வையிடணும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத அட்ரஸ் பண்ணி பார்க்க வேண்டிய சூழ்நிலையிலிருந்து தவறாரா அப்படிங்கிற கேள்விகளையும் பிரதான எதிர்கட்சிகள் கேட்டுட்டு இருக்காங்க. காரணம், ஒரு தூய்மை பணியாளர்கள் ஒருத்தவங்க வந்து என்ன பண்றாங்க, வெளியில வெயிட்டிங்ல இருக்காங்க. அந்த நேரத்துல நீ என்ன, நீலாம் பெருக்கிறவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவிலியர் அவங்களே கொஞ்சம் ஒரு மாதிரி தரைக்குறைவா பேசின காரணத்தினால அவங்க இதுக்கப்புறம் நான் வேலவே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு அங்க இருக்கிற ஒரு ஒரு நபர்களும் நான் வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால அரசு மருத்துவமனையில யாருக்கெல்லாம் சேவை பண்ணணுமோ, யாருக்கெல்லாம் உங்க சேவை தேவைன்னு இருக்குதோ அந்த சூழ்நிலை கரெக்டா அமையாத காரணத்தினால குப்பை கிடங்காவே அந்த இடம் மாறி இருக்கு, அங்க சரியா நடக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அந்த ஒரு இடத்துல. அடுத்து கரெக்டா பராமரிக்காம ஒரு வீல் சேர்ல, அதாவது பேஷண்ட்ஸை கூட்டிட்டு போக வேண்டிய வீல் சேர்ஸ்ல குப்பைகள் எடுத்துட்டு போய் கொட்டிட்டு இருக்காங்க, இந்த ஹாஸ்பிட்டல் என்விரான்மெண்ட்டே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய குற்றச்சாட்டுகளை இப்போ மா சுப்பிரமணியம் அவர்கள் மேல திணிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அவங்க எல்லாம் எப்படி வந்து எல்லாத்தையும் ஈடுகட்டுவாங்க அப்படிங்கிறது தெரியாத ஒரு சூழ்நிலையில நீங்க இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்க அப்படின்னு பிரச்சார மேடைகளை மைக்கு பிடிச்சி கிழிச்சு விட்டுட்டு இருக்காரு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி. ஸோ இவரை யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 120 தொகுதிகளை முடிச்சிட்டாரு. 100 நாள் நான் போறேன், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து ஒரு பிரச்சாரம்லாம் பண்ண அவர் ஸ்டார்ட் பண்றாரு. திமுக சைடு அப்படின்னு பார்க்கும்போது ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பக்கத்துக்கான ஒரு கேம்பெயினை ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ சூடு பிடிக்கிற அரசியல் களம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம், அடுத்து நாங்கள் இப்போதான் ஒரு மாநாடை போட்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது மாநாடை சிறப்பாக முடிச்சுட்டு நிறைய தக்கு வார்த்தைகளெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக ஒரு வாரம் வரைக்கும் போனவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியலையே அப்படின்னு தேடக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு எந்த கட்சிகள் வரும், எந்த கட்சிகள் அவங்களுடைய செயல்பாட்டுகளை இன்னும் அதிக அளவில் காட்டுவாங்க, யாரெல்லாம் இன்னும் என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகளை தூண்டப்பட்டுக்கிட்டே இருக்கு, நடந்துக்கிட்டே இருக்கு. தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.